Hello friends, welcome to Nila Creative Kolam. இன்றைக்கி ரத சப்தமி ஸ்பெஷல் ஒரு ரதம் கோலம் போட போகிறோம். இது வந்து ஒம்பது புள்ளி ஒன்றில் வந்து நிறுத்திக்கணும், ஒரு சைடு மட்டும். அடுத்தது ஒரு புள்ளி விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அஞ்சு புள்ளி ரெண்டு வரிசை வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ரதம் ஷேப்பில் தான் நம்ம வந்து புள்ளி வைக்கிறோம். அதனால தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மேலே வந்து ஒம்பது புள்ளி ஒன்றில் ஸ்ட்ரெயிட் நேர் புள்ளி வச்சு முடிச்சுக்கோங்க ஒரு சைடு. அதுக்கு அடுத்த சைடு ரெண்டு லைனில் அஞ்சு புள்ளி வச்சுக்கணும். அப்புறம் கீழே வந்து ஒம்பது புள்ளி ஒம்பது புள்ளி. அதுக்கப்புறம் இது வந்து இடைப்புள்ளியில் வைக்கணும். மேலே ஒம்பது, அடுத்தது பத்து, அடுத்தது ஒம்பது. இதுதான் புள்ளியோட பேட்டர்ன். இப்போ கோலம் போட போயிடலாம். மேலே இருக்கக்கூடிய ஏழு அஞ்சு மூணு இந்த புள்ளியில் நம்ம ஒரு கோடு போட்டுக்க போகிறோம். ஏழு புள்ளி அஞ்சு புள்ளியை நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு, மேலே இருக்கிறது ஒரு வளைவு மாதிரி கோபுரம் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த கோபுரத்துக்கு உள்ளே நான் தாமரைப்பூ டிசைன் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது டிசைன் கூட போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இப்படி வளைச்சி விட்டால் இது வந்து தேருடைய மேல்பாகம் மாதிரியான ஒரு டிசைன். இப்போ பாருங்கள், கீழே வந்து வளைவாக போட்டு கொஞ்சம் இப்படி வளைச்சி விட்டேன். ரொம்ப ஈஸி. இது வந்து தூண் டிசைன் கொடுத்துருக்கேன். இந்த தேருக்கு வந்து ரெண்டு சைடும் தூண் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன். கிராஸாக கோடு போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இந்த கோலம் வந்து ரொம்ப ஈஸி. நம்ம கோலம் போடும்போது அழகான கலர் கொடுக்கும்போது இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த கோபுரம் மேலே வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிசைன். சின்னதாக ஒரு பூ மாதிரி போட்டிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் இருக்கும். ரத சப்தமி அன்னைக்கு இந்த மாதிரி ரதம் கோலம் போடுங்க. ரொம்பவே வீட்டுக்கு விசேஷங்களாக விசேஷமாக இருக்கும். நமக்கு வேணுங்கிற மாதிரியான டிசைன் போட்டுக்கலாம். நான் நடுவில் ஒரு சின்ன சின்ன ரவுண்டு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரம் மாதிரி இருக்கக்கூடியதை வந்து கொஞ்சம் டார்க் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப சிம்பிளாக தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்து கொடி ஒரு கோடு போட்டு கொடி டிசைன் கொடுத்துக்கிறேன். இந்த தேருடைய ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஒரு கொடி இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் சின்னதாக இருக்கிறது. இது வந்து தேர் வந்து கம்ப்ளீட் பண்ணும். இப்போ அடுத்தது தேருடைய கீழ்பாகத்துக்கு டிசைன் இதே மாதிரி வளைச்சி வளைச்சி போட்டுக்கோங்க.
இப்போ நடுவில் வந்து சின்னதாக ஒரு பூ டிசைன் கொடுத்துக்கிறேன். அப்போ தான் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வெளிப்பக்கமாக ஒரு மயில் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன். அதாவது இந்த தேர் தேரில் இந்த மயிலுடைய முகம் அமைப்பு மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன். இந்த டிசைன் மாதிரியே இந்த சைடும் நம்ம ஒரு மயில் போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த தேருக்கு சக்கரம் போட்டுக்க போகிறோம். கீழேருந்து மூணாவது புள்ளிக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு புள்ளி வச்சு ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க, வீல் கரெக்டாக வந்துடும். இப்போ நடுவில் ஒரு எட்டு கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா வீல் மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ரதம் டிசைனுக்கு உள்ளே வந்து ஒரு விளக்கு டிசைன் போட்டுக்கிறேன். விளக்குக்கு உள்ளே ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு சூரியன், இந்த ரதத்துடைய ஒரு கார்னரில் இந்த சூரியன் வந்து லேசாக தெரிகிற மாதிரி ஒரு ஆஃப் சர்க்கிள் போட்டு கலர் கொடுத்துக்கிறேன். ரெட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய ரத சப்தமி ஸ்பெஷல் ரதம் கோலம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும், ஆனால் போட்டாக்கா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அழகான டிசைன். இந்த ரெண்டு சைட்லேயும் புள்ளி மாதிரி வச்சு கொஞ்சம் அந்த இது தொங்குற மாதிரி வச்சுருக்கேன், தோரணம் தொங்குற மாதிரியான ஒரு டிசைன்.
இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு கோலத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.